ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது டெல்லி அணிக்காக இந்த ஐபிஎல் மெகா ஏலத்தில் அடிப்படை விலையான 2 கோடி ரூபாய்க்கு ஏலத்தில் எடுக்கப்பட்ட ஃபாஃப் du Plessis பார்த்தீங்கன்னா தற்போது அந்த அணிக்கு விளையாட முடியாது அப்படின்னு தற்போது கைவிரிச்சிருக்காங்க. இதுதான் தற்போது கிரிக்கெட் உலகத்தில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க அப்படி சொல்வதற்கான காரணம் என்ன, அது மட்டும் இல்லாது தற்போது இவங்க இந்த முடிவு எடுத்ததுக்கப்புறம் டெல்லி அணியோட முடிவு என்னவா இருக்குது அப்படின்றத பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். நடந்து முடிந்த ஐபிஎல் தொடரின் மெகா ஏலத்தில் பார்த்தீங்கன்னா csk அணியின் முன்னாள் வீரர் மற்றும் ஆர்சிபி அணியின் கேப்டனாக இருந்த ஃபாஃப் du Plessis ஏலத்தில் வந்தாங்க. அப்போது அவங்களுடைய அடிப்படை விலையான 2 கோடி ரூபாய்க்கு கூட எந்த ஒரு அணியும் எடுக்க முன்வரவில்லை. csk அணி எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தபோது அவங்க கிட்ட குறைவான இருப்பு தொகை தான் வந்து இருந்துச்சு. இன்னும் நிறைய ஸ்லாட் வந்து ஃபில் பண்ண வேண்டிய நிலைமை இருந்ததன் காரணத்தினால அவரை csk அணி ஏலத்தில் எடுக்கிறதுக்கு முன்வரல. அதே போல் ஏற்கனவே துவக்க ஆட்டக்காரராக டெவான் கான்வே இருப்பதன் காரணத்தினால ஒரு பேக்கப் வீரராக தான் ஃபாஃப் டூப்ளசிஸை பார்த்தாங்க. அப்படி இருக்கும்போது 2 கோடி ரூபாய் கொடுத்து அவங்கள எடுத்து பெஞ்சில் உட்கார வைப்பதற்கு csk அணி தயாராக இல்லை. ஏகப்பட்ட ஸ்லாட் ஃபில் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் csk அணி இருந்ததன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முடிவை எடுத்தாங்க. அப்போது உள்ளே புகுந்த டெல்லி அணி பார்த்தீங்கன்னா அடிப்படை விலையான 2 கோடி ரூபாய்க்கு ஃபாஃப் டூப்ளசிஸை தூக்கிட்டாங்க. இந்த நிலைமையில தான் தற்போது பார்த்தீங்கன்னா ஃபாஃப் du Plessis என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தனிப்பட்ட காரணங்களால தற்போது நான் இந்த ஐபிஎல் தொடரில் டெல்லி அணிக்காக விளையாட முடியாது அப்படின்னு அவங்க கைவிரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாது இவங்க csk நிர்வாகத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தி முடித்து விட்டு தான் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது dhoni யுடைய கடைசி சீசனாக இந்த 2025ஆம் ஆண்டு ஐபிஎல் தொடர் சீசன் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் அவர் கோப்பையை கையில் வாங்கி dhoni அவர்களிடம் கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசையோடு csk அணிக்கு துவக்க ஆட்டக்காரராக களமிறங்குவதே என்னுடைய விருப்பம். அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் ஒரு பேக்கப் வீரராக பெஞ்சில் கூட இருந்துக்கிறேன். ஆனால் dhoni யுடைய கடைசி சீசன் அவரோட விளையாட வேண்டும் அப்படிங்கிறதான் எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க டெல்லி மேனேஜ்மெண்ட்டிடம் பேசியிருக்காங்க. இதனால் தற்போது வேறு வழி இல்லாமல் அதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கக்கூடிய டெல்லி நிர்வாகம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து CSKக்கு போகிறதுல எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. அதே நேரத்தில் உங்களுக்கு பதிலாக csk அணியில் இருந்து நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு வீரரை அவங்க கொடுக்க வேண்டும் அப்படின்னு அவங்க ஒரு நிர்பந்தம் போட்டிருக்காங்க. அதன்படி csk நிர்வாகத்திடம் டெல்லி நடத்திய பேச்சுவார்த்தையின்படி டெல்லி நிர்வாகம் 2 வீரர்களுடைய பெயரை சொல்லியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா டெவான் கான்வே, மற்றொன்று பார்த்தீங்கன்னா அதிரடி ஆல்ரவுண்டரான ஓவர்டன். இவங்க 2 பேருமே பார்த்தீங்கன்னா csk அணியில் தற்போது முக்கியமான ஒரு நபர்களாக பார்க்கப்படுறாங்க. இந்த ஓவர்டன் பார்த்தீங்கன்னா இவங்க சமீப காலமாக நிறைய லீக் போட்டிகளில் கலந்து கொண்டு விளையாடி தன்னுடைய ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் மூலமாக கவனத்தை இழுத்து தான் தற்போது csk அணி இவரை 3.2 கோடி ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு முக்கியமான வீரரை தற்போது டெல்லி நிர்வாகம் கேட்டிருப்பது பார்த்தீங்கன்னா csk அணிக்கு கொஞ்சம் குழப்பத்தை வந்து ஏற்படுத்துச்சு. இருந்தாலும் தற்போது ட்ரேட் முறையில் ஃபாஃப் டூப்ளசிஸை உள்ளே இழுப்பதற்காக வேறு வழி இல்லாமல் ஓவர்டன் அப்படின்ற இந்த ஒரு வீரரை டெல்லி நிர்வாகத்திடம் கொடுப்பதற்கு தற்போது csk நிர்வாகம் பார்த்தீங்கன்னா சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இதனால் விரைவிலேயே இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால் தற்போது மீண்டும் ஃபாஃப் du Plessis பார்த்தீங்கன்னா csk அணிக்காக களமிறங்க போகிறாங்க. டெவான் கான்வே மற்றும் ருதுராஜ் கெய்க்வாட் இவங்க 2 பேர் தான் துவக்க ஆட்டக்காரராக களமிறங்குவாங்க. ஒரு சமயத்தில் டெவான் கான்வேவுடைய ஃபார்ம் எதுவும் தடுமாற்றமாக இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் ஃபாஃப் du Plessis அவருக்கு ஒரு பேக்கப் வீரராக கையில் வச்சுருக்காங்க. தற்போது நீண்ட வருடத்துக்கு பிறகு ஃபாஃப் du Plessis Chennai அணிக்கு திரும்ப போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் தற்போது சென்னை ரசிகர்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.